மூதாட்டி ஒருவர் இறந்து போன தன்னுடைய மகனின் உடல் அருகில் வருத்தத்துடன் உட்கார்ந்திருந்தாள். அங்கிருந்து கொஞ்ச தூரத்தில் மூதாட்டியின் மகனை கடித்த பாம்பு மெல்ல ஊர்ந்து போய்க் கொண்டிருந்தது. அதை கவனித்துவிட்ட அர்ஜுனகன் என்ற வேடன் தன்னிடமிருந்த கயிற்றால் அந்த பாம்பை பிடித்து சுருக்கிட்டு அதை மூதாட்டியிடம் கொண்டு வந்தான். பாட்டி, உன்னுடைய மகனை தீண்டிய இந்த பாம்பை நான் பிடித்து விட்டேன். நீ எனக்கு அனுமதி கொடுத்தால் இந்த பாம்பை நான் கொன்று விடுகிறேன். பின்பு உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று அவளிடம் கூறினான். அதற்கு அந்த மூதாட்டி, வேடனே, இந்த பாம்பை கொல்வதால் என்ன பயன்? அவ்வாறு செய்வதால் என் மகன் உயிருடன் திரும்பி வரப் போகிறானா என்ன? ஆகவே அர்த்தமில்லாத இந்த செயலை செய்யாதே. முனிவர்களும் அந்தணர்களும் விரும்பாத இந்த காரியத்தை நாமும் செய்யாமலிருப்பதே நலம் என அறிவுரை கூறினாள். வேடனுக்கோ ஆச்சரியம். தன் மகனை கொன்ற பாம்பின் மேல் கோபம் கொள்ளாமல் இந்த வயதான மூதாட்டி இப்படி பேசுகிறாளே என்று. ஆனாலும் அவள் மனதை எப்படியும் கரைத்துவிட வேண்டும் என்று எண்ணி வேடன் தொடர்ந்தான். பாட்டி, நீ கூறுவது சரியல்ல. தவறு செய்த இந்த பாம்பை தண்டிப்பது எப்படி தவறான செயலாகும்? மேலும் இதை இப்படியே உயிருடன் விட்டுவிட்டால் உன் மகனைப் போல இன்னும் பலரை இந்த பாம்பு கொன்றுவிடும். எனவே இதை கொல்ல எனக்கு அனுமதி கொடு என்றான். மூதாட்டியும் விடுவதாயில்லை. நீ சொல்வது போலவே இந்த பாம்பை கொல்வதாகவே வைத்துக் கொள்வோம். அதற்கு பின் எவரும் உயிரை விடாமல் நிலையாக இந்த உலகத்தில் இருக்கப் போகிறார்களா? எனவே நீ உன் மனதை மாற்றிக்கொள் என்று பதிலடி கொடுத்தாள். வேடனின் கைப்பிடியில் சிக்கி கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இருவரது பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்த பாம்பு இப்போது பேசத் தொடங்கியது. வேடனே, பாட்டியின் மகனை கடித்தேன் என்பதற்காக என்னை கோபித்துக் கொள்கிறாயே. எய்தவன் எங்கோ இருக்க நீ அம்பை கடிந்து கொள்கிறாய். இது நியாயமே அல்ல என்றது. வேடனுக்கோ குழப்பம். இவனை கொல்ல இந்த பாம்பை போய் யார் ஏவி விட்டிருப்பார்கள் என்று எண்ணினான். பாம்பு மீண்டும் தன்னுடைய பேச்சை தொடங்கியது. பாட்டியின் மகனை நான் கடித்துக் கொள்ள காரணமானவன் யமதர்மன். அவனுடைய ஆணையின்படிதான் நான் இந்த பாட்டியின் மகனை கடித்துக் கொன்றேன் என்று யமனின் மீது பழியை போட்டது பாம்பு. நீ சொல்வது போல யமனே சொல்லி நீ இதை செய்திருந்தாலும் உனக்கும் இதில் பங்குண்டு. நீங்கள் இருவரும் இதில் கூட்டு. யமனுக்கும் இதனால் இழிவுதான், உனக்கும் இதனால் இழிவுதான். ஆகையால் உன்னை கொல்வதுதான் சரி என்று வேடன் கோபத்துடன் கூறினான். அதற்கு அந்த பாம்பு, யாகத்தில் பங்கு கொண்டு அதை முறைப்படி செய்யும் அந்தணர்களுக்கோ முனிவர்களுக்கோ யாகத்தின் பலன் கிடைப்பதில்லை. அந்த யாகத்திற்கு காரணகர்த்தா யாரோ அவனையே அந்த யாகத்தின் பலன் சென்று சேருகிறது. அதுபோல இந்த செயலுக்கான பயனை நான் அனுபவிக்க முடியாது என்று பதில் கூறியது. அப்போது அந்த இடத்திற்கு வந்தான் யமதர்மராஜா. நீங்கள் இருவரும் பேசுவதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் என்று கூறிய யமதர்மன் இப்போது பாம்பை பார்த்து பேசத் தொடங்கினான். பாம்பே, இந்த செயலுக்கு நீயும் காரணமல்ல, நானும் காரணமல்ல. காற்றானது மேகங்களை பல இடங்களுக்கு இழுத்து அலைக்கழிக்கிறது. அந்த மேகங்கள் காற்றுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றன.
அதுபோல நாம் எல்லாரும் ஒன்றுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம். அதுதான் காலம். அப்படி இருக்கும்போது நீ என்னை குற்றவாளி என்று சொல்லுகிறாயே என்று சொன்னான். அதற்கு பாம்பு, யமனே, நான் உன்னை குற்றவாளி என்றும் கூறவில்லை, குற்றமில்லாதவன் என்றும் கூறவில்லை. உன்னால் ஏவப்பட்ட இந்த காரியத்தை நான் செய்தேன் என்றும், ஆகையால் என்னை விட உனக்குத்தான் இதில் முக்கிய பங்கு என்றும் தான் கூறினேன் என்று மீண்டும் தன் நியாயத்தை சொன்னது. இப்படி வேடன் பாம்பின் மீதும் பாம்பு யமனின் மீதும் யமதர்மன் காலத்தின் மீதும் பழி போட்டுக் கொண்டிருக்க அந்த இடத்திற்கு காலம் வந்தது. உருவமில்லாத ஒலி மட்டும் கொண்டு அசரீரியாக காலம் பேச ஆரம்பித்தது. வேடனே, நீ நினைப்பது போல மூதாட்டியினுடைய மகன் அகால மரணமடைந்ததற்கு பாம்போ யமனோ நானோ காரணமில்லை என்று சொன்னது. வேடனுக்கு மீண்டும் குழப்பம். இது என்னடா புதுக்கதையாக இருக்கிறது? இவர்கள் மூவருமே மரணத்திற்கு காரணமில்லை என்றால் இதற்கு யார்தான் காரணம் என்று அவன் எண்ண ஓட்டம் ஓடியது. அவன் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட காலம் அதற்கு பதிலை சொன்னது. இவனுடைய மரணத்திற்கு காரணம் இவனுடைய வினை பயனே. இவன் முற்பிறப்பில் செய்த பாவங்களான வினையின் பயன்தான் இப்பிறப்பில் இவனுக்கு இப்படி அகால மரணத்தை தந்திருக்கிறது. நாங்கள் எல்லோருமே அந்த வினை பயனுக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று தன்தரப்பு நியாயத்தை சொன்னது. இத்தனை நேரமும் அனைவருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்த மூதாட்டி இப்பொழுது வேடனிடம் விளக்கம் கூறினாள். இவர்கள் கூறுவதெல்லாம் சரிதான். இவன் மரணத்திற்கு இவனுடைய வினை பயனே காரணம். தவிரவும் நான் செய்த வினையின் பயனும் இவன் மரணத்தில் பங்காற்றியிருக்கிறது. எனவே இவர்களையெல்லாம் விட்டுவிடு என்று சொன்னாள். வேடன் உண்மையை புரிந்து கொண்டதும் பாம்பும் யமனும் காலமும் அங்கிருந்து சென்றார்கள். இதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையும். ஒவ்வொரு முறையும் நாம் செய்யும் தவறுகளும் நற்செயல்களும் நம் கணக்கில் கூடிக்கொண்டே செல்கிறது. அது ஒவ்வொரு பிறவியிலும் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். நாம் முற்பிறப்பில் செய்த ஒவ்வொரு பாவங்களும் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனுடைய பிரதிபலனை நாம் ஒவ்வொரு பிறப்பிலும் அடைந்தே தீர வேண்டும். அது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சன்னதிக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையால் நாம் செய்யும் பாவங்கள் நமக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து அதற்கேற்ப நல்லொழுக்கத்தோடு நல்ல வழியில் வாழுதல் நமக்கும் பிறருக்கும் நம்முடைய சன்னதிக்கும் நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.